நடிகை சமந்தா ரூத் பிரபு சமீபத்தில் தனது வாழ்க்கையின் ஒரு இருண்ட காலகட்டத்தை பற்றி வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேசினார். நாக சைதன்யாவுடனான அவரது விவாகரத்துக்கு பிந்தைய ஒரு வருடம், அது அவரை மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் எவ்வளவு ஆழமாக பாதித்தது என்பதை வெளிப்படுத்தினார். நடிகை சமந்தா ரூத் பிரபு சமீபத்தில் தனது வாழ்க்கையின் ஒரு இருண்ட காலகட்டத்தை பற்றி வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேசினார். நாக சைதன்யாவுடனான அவரது விவாகரத்துக்கு பிந்தைய ஒரு வருடம், அது அவரை மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் எவ்வளவு ஆழமாக பாதித்தது என்பதை வெளிப்படுத்தினார். அதே காலகட்டத்தில்தான் அவருக்கு மயோசிடிஸ் என்ற தன்னுடல் எதிர்ப்பு நோய் கண்டறியப்பட்டது. கலட்டா பிளஸுடன் பேசியபோது அவர் வலியை குறைத்து மதிப்பிடவில்லை, பொய்யான நேர்மறையால் அதை மறைக்கவும் முயற்சிக்கவில்லை. அதற்கு பதிலாக, இனி எதுவும் அர்த்தமுள்ளதாக தெரியாதபோது விரக்தியை நேரடியாக எதிர்கொள்வது என்பது என்ன என்று பேசினார். நான் ஒருமுறை போதும், இனி என்னால் இதைச் செய்ய முடியாது என்று நினைத்தேன். எனக்கு மிக மோசமான எண்ணங்கள் வந்தன. அதைச் செய்ய எனக்கு தைரியம் இல்லை என்பது வெளிப்படை. ஒரு வருடமாக அது கடினமாக இருந்தது. எதுவும் வேலை செய்யவில்லை, எந்த பதில்களும் கிடைக்கவில்லை. நான் திரும்பிய ஒவ்வொரு திசையிலும் பதில்கள் இல்லை. எல்லாம் உடைந்ததாகத் தோன்றியது. நான் பின்வாங்கினேன் என்று சமந்தா ஒப்புக்கொண்டார். அந்த விளிம்பிலிருந்து அவரை மீட்டெடுத்தது உடனடி நம்பிக்கை அல்ல, ஆனால் ஆரம்பத்திலிருந்தே உணர்ச்சிபூர்வமான பலத்தை உருவாக்கும் ஒரு மெதுவான செயல்முறையாகும். நான் வெளிப்படையாக பயந்துவிட்டேன், ஏனென்றால் இந்த எண்ணங்களின்படி செயல்பட நிறைய தைரியம் தேவை. அதனால் நான் ஒருவித மன உறுதியை கட்டியெழுப்ப ஒரு வழியைக் கண்டறிந்து, என் வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய பிற விஷயங்களைப் பற்றி சிந்திக்க வேண்டும் என்று நினைத்தேன். தனது அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களைப் பற்றி அவர் பேசினார். இப்போது, ஒரு கடினமான காலகட்டத்தின் வழியாகச் செல்வதாக தனிநபர்கள் கூறும்போது, அதைச் சமாளிக்க அவர்களுக்கு நான் அறிவுறுத்துகிறேன்.